என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, எவனொருவன் பெரும்பாலான மக்களின் வாழ்வை மையமாக கொண்டு நிலைப்பாடு எடுக்கிறானோ அவனே உண்மையாக மக்களின் விடுதலைக்கு, சமத்துவ சமுதாயத்திற்கு தனது வாழ்வை செலவிடுவான். நாட்டை மீண்டும் மீண்டும் மரணக்குழியில் தள்ளினாலும் ஏகாதிபத்தியத்திற்கு கப் கைப்பாவையாக இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றி தாங்கள் எல்லா வசதிகளுடனும் வாழ்வதை இலக்காக கொண்டிருக்கிறார்கள் இன்றைய தலைவர்கள். கடவுள் பெயரைச் சொல்லி மக்களை சிந்திக்க விடாமல் தங்களுடைய தவறுகளை மறைக்க மக்களிடையே மதவெறிகளை தூண்டி மற்றவர்களை மறைய வைப்பதே மதவாதிகளுடைய இலக்காக இருக்கிறது. உழைப்பை உறிஞ்சி ஊதியத்தை குறைத்து ஏமாற்றி மக்களுக்கு பல்வேறுபட்ட அவலங்களை ஏற்படுத்துகிறார்கள் இன்றைய முதலாளிகள். எங்களுக்கும் என்றைக்காவது விடுதலை விடியாதோ என்ற ஏக்கமும் நம்பிக்கையும் ஏழை மக்களின் இலக்காக இருக்கிறது. இந்த ஏழைகளின் ஏக்கத்தையும் நம்பிக்கையையும் இம்மண்ணில் மலர வைப்பதற்கு ஏகாதிபத்தியத்திற்கும் முதலாளித்துவத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக போராடி சமத்துவ சமூகத்தை படைப்பதே இன்றைய சில நல்ல உள்ளங்களின் இலக்காக இருக்கிறது. இவ்வாறு இச்சமூகத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி தனது வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறான். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஜேசு தனது பணி வாழ்விற்கு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அவர் எப்படிப்பட்டதொரு நிலைப்பாடு எடுக்கிறார் என்றால், ஏழை மக்களின் சமூக, அரசியல், பொருளாதார, கலாசார விடுதலையை அடிப்படையாக கொண்ட ஒரு ஒட்டுமொத்த விடுதலையை தன்னுடைய நிலைப்பாடாக எடுக்கிறார். இந்த நிலைப்பாட்டை தன்னுடைய வாழ்வில் நிலைநிறுத்த செயல்படும் பொழுதுதான் சதுசேயர்களாலும் பரிசேயர்களாலும் மூப்பர்களாலும் ஏன் தன்னுடைய சொந்த ஊர் மக்களாலும் புறக்கணிக்கப்படுகிறார். அத்தோடு தனது நிலைப்பாட்டை இவ்வுலகில் நிலைநிறுத்த தனது உயிரையே தியாகம் செய்கிறார்.
அன்பானவர்களே, அவரை பின்பற்ற வந்திருக்கும் நாம் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை நமது வாழ்வில் கொண்டிருக்கிறோம்? பெரும்பாலான ஏழையர்களின் வாழ்வு முன்னேற்றத்திற்கான ஒரு நிலைப்பாடா, அல்லது அவர்களின் வாழ்வை நியாயப்படுத்துவதற்கான ஒரு நிலைப்பாடா, அல்லது அவர்களின் வாழ்வு பின்னேற்றத்திற்கான ஒரு நிலைப்பாடா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதயக்காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழி மாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.